பரபரப்பாக பறந்து செல்வாரும், சுறுசுறுப்பாக தொடர்ந்து செல்வாரும், அது இது என்றே அலையும் பேர்களும், மதுமங்கையென மயங்கி நிற்பாரும், மாளிகை எழுப்ப மனந்துடிப்பாரும், மண்குடில் விளக்கில் வாழும் மனிதரும், பள்ளியை நோக்கி பறக்கும் பாலரும், படம் நாடகமென பார்க்கும் ரசிகரும், ஐயா பசியென அலறும் நொண்டியும், வெயில் கருதாது வேலை செய்வார்களும் பரந்த உலகின் பங்குதாரர்கள், பரந்த உலகின் பங்குதாரர்கள். மானிட வாழ்வின் மகத்துவம் எல்லாம், மானிட வாழ்வின் மகத்துவம் எல்லாம் ஜனனம் மரணத்தை சந்திக்கும் வரையே, ஜனனம் மரணத்தை சந்திக்கும் வரையே. ஆயினும் இவர்கள் அத்தனை பேரும், ஆயினும் இவர்கள் அத்தனை பேரும் காலாகாலங்கள் கற்சிலை போல, காலாகாலங்கள் கற்சிலை போல. வாழ்வதாய் என்னும் வாயுள பூச்சிகள், வாழ்வதாய் என்னும் வாயுள பூச்சிகள் நன்றி மறந்து நண்பரை கொன்று, நன்றி மறந்து நண்பரை கொன்று, பன்றிகள் போல பசியே கருதி, பன்றிகள் போல பசியே கருதி, ஊரையடித்து உலையில் போட்டு, ஊரையடித்து உலையில் போட்டு, லஞ்சம் வாங்கி லட்சம் குவித்து, ஈழை இருமல் இருதய நோய்கள், கோழை இரத்த கொதிப்பு சர்க்கரை நோயென பலவாய் நொந்து விழுந்து, பாவி என்றொரு பட்டமும் பெற்று ஆவி பிரிந்து ஆண்டவனிடத்து போவாரன்றி புகழுடை மனிதர் எத்தனை பேரோ எவர்தான் அவரோ. கண்ணா உனை நான் கனிவுடன் கேட்பேன், எண்ணும் எண்ணம் எவையிலையேனோ, எண்ணும் எண்ணம் எவையிலையேனோ, நல்லவன் அன்பன் நன்றி மிகுந்தவன் என்னும் பெயரே எனக்கருள்வாய்னி, என்னும் பெயரே எனக்கருள்வாய்னி. சாவின் முனமுனை சந்திக்க முடிந்தால், சாவின் முனமுனை சந்திக்க முடிந்தால், இவையே கேட்பேன், இவையே கேட்பேன், இன்னருள் புரிக, இன்னருள் புரிக.